திரு அண்ணாமலை வந்து ரொம்ப எமோஷனல் ஆகிறாரோ, அது வந்து போலீஸில் பார்த்தீங்கன்னா நேற்று ராத்திரி பார்த்தீங்கன்னா வந்து
அது என் கேரக்டர் சார், அது என் யூஎஸ்பி சார். இந்த எமோஷன் எடுத்துட்டீங்கன்னா அண்ணாமலை ஒன்றுமே இல்லை. அது மக்களும் புரிஞ்சுக்கணும். அண்ணாமலை நீங்கள் எலெக்ட் பண்ணால் this is Annamalai for you. Annamalai ஃபேக்கெல்லாம் பண்ண மாட்டான். Annamalai is Annamalai for you. என்னுடைய குவாலிட்டி, தனிப்பட்ட குணத்தை எப்போ நான் மாற்றிக்க மாட்டேன் sir. People know I'm package. நான் யார்கிட்ட வேணாலும் எங்கே வேணாலும் சண்டை போடுவேன், யாருக்கும் பயப்பட மாட்டேன். எனக்கு தோணுன கருத்தை நான் பேசுவேன் சார்.
பாயிர பாயில நாங்கள்
ப்ரெஸ் நல்லவங்களா நீங்கள் எல்லாம் சொல்லுங்கள், எல்லா ப்ரெஸ்ஸும் நல்லவங்கன்னு சொல்லுங்கள். இந்த நான் நீங்கள் இப்போ நான் அப்பாலஜி உங்களுக்கு கேட்குறேன்.
எப்படி எல்லா அரசியல்வாதியும் நல்லவங்க இல்லையோ அது மாதிரி தான்.
எல்லா ப்ரெஸ்ஸும் அதே தான், அதே.
வேங்கை வயல் கிராமத்தில் பொதுமக்கள் பயன்படுத்தி வந்த மேல்நிலை குடிநீர் தேக்க தொட்டியில மனித கழிவுகள் கலக்கப்பட்ட விவகாரத்துல இதுவரை குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியாத நிலையில அதனை கண்டிச்சு நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிச்சிருக்காங்க அந்த பகுதி மக்கள்.
இப்படி ஒரு சாதி கொடுமை தீண்டாம அதை மாற்றிட பாடுபட்டு வெற்றி கண்ட இயக்கம்தான் நம்முடைய திராவிட இயக்கம் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது.
இன்னும் எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே, நம் நாட்டிலே.
புதுக்கோட்டை மாவட்டத்தை இந்தியா முழுவதும் ஒரே நாள்ல கொண்டு போன அந்த சம்பவத்துடைய வடுக்கள் இன்னமும் மறையவில்லை அப்படிங்கிறாங்க அந்த கிராமத்து மக்கள்.
வேங்கை வயல் கிராமத்தில் நீர்த்தேக்க தொட்டியில் மனித கழிவு கலக்கப்பட்ட வழக்கு.
பாதிக்கப்பட்ட மக்கள் நாங்கள்.
இதை கையில எடுக்க கூட யோசிக்கிற ஒரு விஷயத்தை அவன் எடுத்து எங்க எல்லாரையும் குடிக்க வச்சிருக்கான்னா எங்களால வெளியில கூட சொல்ல முடியல.
குழந்தைங்களுக்கு என் கையாலே விஷத்தை கொடுக்குற மாதிரி அந்த தண்ணியை நானே கொடுத்துருக்கேன்றது எனக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது.
எங்க வேதனையை கேட்கறதுக்கு யாருமே இல்லை.
இது போன்ற கீழ்த்தரமான செயலில் ஈடுபடுவோர் மீது இரும்பு கரம் கொண்டு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும்.
கண்டா வர சொல்லுங்க, கர்ணனை கையோட கூட்டி வாருங்க.
காலையில 7 மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்கிய நிலையில ஒருத்தர் கூட இன்னும் வாக்களிக்க வரவில்லையாம். சுமார் 1.5 ஆண்டுகள் ஆகிறது அந்த கொடூரமான சம்பவம் நடந்து. இப்ப எல்லாம் யார் யார் சாதி பார்க்கிறா அப்படிங்கிற பேச்சுக்களை தவிடுபொடியாக்குற வகையில இன்னமும் தமிழகத்துல சாதி சாக்கடை ஊறி கிடக்குது அப்படிங்கிறத செவிட்ல அரைஞ்சது போல சொல்லாம சொல்லிவிட்டு போயிருக்கு அந்த சம்பவம்.
தமிழ்நாட்டில் முதற்கட்டமாக மக்களவை தேர்தலை வாக்குப்பதிவு நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த நிலையில காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூர்ல உள்ள ஏகனாபுரம் கிராமம், புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கை வயல் இறையூர் கிராமங்கள், ஒசூரோட கருக்கனஹள்ளி கிராமம், சிவகங்கை மாவட்டம் இளையாங்குடி அருகே உள்ள சித்தூரணி உள்ளிட்ட பல்வேறு கிராம மக்கள் தேர்தல் புறக்கணிப்புல ஈடுபட்டிருந்தாங்க.
இந்தியாவை காக்க stalin அழைக்கிறேன்.
குறிப்பா எண்ணூர்ல அமோனியா வாயு கசிவு காரணமா பல பிரச்சனைகளை அந்த பகுதிக்குட்பட்ட மக்கள் சந்திச்சு வந்ததுனால சுமார் 1000 பேர் இந்த தேர்தலை புறக்கணிச்சிருக்காங்க.
எரியுதடி மாலா ஃபேனை போடு.
என்ன வெயிலுப்பா, கரண்ட் இல்லையா? யார் அது மெயின் ஆஃப் பண்ணி வச்சிருக்கிறது?
மேலும் பரந்தூர்ல விவசாய நிலங்களை கைப்பற்றி விமான நிலையம் அமைக்க அரசு முடிவு செய்திருக்க நிலையில ஏகனாபுரம் கிராம மக்களும் தேர்தலை புறக்கணிக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதே போல தூத்துக்குடி மாவட்டம் பொட்டலூரணி கிராமத்துல கழிவு மீன் நிறுவனங்களை நிரந்தரமா மூடக்கோரி தேர்தலை புறக்கணிச்சிருந்தாங்க.
பல்வேறு பக்கங்களிலிருந்து வரக்கூடிய பல்முனை தாக்குதலுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டவன் நான்.
அம்மா, டேய், இந்த அஞ்சாவது வாரம் அழிஞ்சு போம்டா. பேசிக்கிட்டு வாயில அறிவீங்களா? டேய், அளவாடா இருக்கே. டேய்,
இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சி நம்முடைய பாஜகவுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை இருக்கிறார்.
வந்துட்டாயா வந்துட்டாயா, கழுகுக்கு மூக்கு வருத்த மாதிரி வந்துட்டாயா.
ஒரு லைட்டான கேள்வி வச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் மற்ற கேள்வி. எப்போ சாப்பிட்றீங்க, எப்போ தூங்குறீங்க?
தூக்கம் கொஞ்சம் குறைவு தான் இந்த டைமில்.
இன்னும் உங்களுக்கு விடியல் வரல.
விடியல் மக்களுக்கு இன்னும் விடியல் வரல. நாங்கள் விடியல் கொடுத்துருவோம் ஜூன் 4ஆம் தேதி.
உன்னை யாரு பிரிச்சா, குறுக்க கோடு கிழிச்சா?
ராமர் கோயில் பிரச்சனை வந்து ரொம்ப பெருசாக வந்து பேசப்பட்டது. இந்த ஜனவரியில் வந்து அவர் பிராண பிரதிஷ்டை வச்சதே இந்த தேர்தலுக்காக அப்படின்லாம் பேசப்பட்டது. இப்போ எங்கேயுமே அதை பற்றின பேச்சே காணோம்.
பேசுறா, இப்ப பேசுறா, இப்ப பேசு.
மோடி கேரண்டியில் வேற வந்துட்டு இருக்கு, நீங்கள்லாம் வேற பேசுறீங்க, ராமர் கோயில் கட்டினது நாங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி. அது ஏன் ஒரு போல் அஜெண்டாவாக மாறலை?
சைலண்டாக மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க சார். ஒரு அம்மா வீட்டுக்கு வெளியே என்னை குறுக்காட்டினாங்க. ஆராத்தி எடுக்கும் சிங்கிள் லேடி வண்டி ஸ்டார்ட் பண்ணும்போது இதே வார்த்தையை சொன்னாங்க, ராமர் டெம்பிள் கட்டிட்டீங்கல்ல, அப்புறம் எதுக்கு ஓட்டு கேட்க வரீங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. ஸோ it is சைலண்ட்டாக கன்சால்டேட் ஆயிடுச்சு சார், சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
இவங்க பண்ணுறதெல்லாம் என்ன சார், அக்கிரமமாக இருக்குது சார். இவங்களாம் பண்ணுறது ரொம்ப தப்பு சார்.
ஸோ அதை வந்து மக்கள் வந்து டூவர் அப்படின்னு பார்க்குறாங்க. ராமர் கோவிலை கட்டினாங்கன்னு சொல்கிறத விட மோடி அவர்கள் செஞ்சிருக்கின்றார். He is a doer. நாளைக்கு இன்னொன்று சொன்னாலும் செய்வாங்க. That is important narrative for us.
So நாளைக்கு வந்து ஒரு யூனிஃபார்ம் சிவில் கோட் கொண்டு வர போகிறோம் அப்படின்னா கொண்டு வந்துருவாங்க.
You are right sir.
ஏற்கனவே 370.
அதுதான் நெரேட்டிவ் சார். கண்டிப்பாக அதுவும் செய்வாங்க, ஏன்னா அது செஞ்சுருக்காங்க.
வேணாம்டா, ஏய் வேணாம்டா, வேணாம்டா. ஏய்
திரு அண்ணாமலை வந்து ரொம்ப எமோஷனல் ஆகிறாரோ? அது வந்து போலீஸில் பார்த்தீங்கன்னா நேற்று ராத்திரி பார்த்தீங்கன்னா வந்து
அது என் கேரக்டர் சார், அது என் யூஎஸ்பி சார். இந்த எமோஷன் எடுத்துட்டீங்கன்னா அண்ணாமலை ஒன்றுமே இல்லை.
அண்ணே அண்ணே உங்க 200 ரூபா வந்துருண்ணே, உங்க 200 ரூபா வந்துரும் இன்னைக்கு, கவலைப்படாதீங்க. லட்சக்கணக்கா 400 ரூபாயே கொடுத்துடலாண்ணே, விடுங்கண்ணே. 600 ரூபாயே கொடுத்துடலாம், சரி 1000 கொடுத்துடலாம், விடுங்க.
So some people are like that.
ராத்திரி போலீஸ் கூட கடுமையாக சண்டை போடுறாரு, நான் நடந்து போகிறேன் அப்படின்றாரு, நான் உட்காந்துக்கிறேன் அப்படின்றாரு.
ஆமாம், போலீஸ் வந்து தடுத்தாங்கன்னா ஆமாம் சார், ஆமாம் சார், அது அப்படி தான் நேச்சர். அது மக்களும் புரிஞ்சுக்கணும். அண்ணாமலை நீங்கள் எலெக்ட் பண்ணால் this is Annamalai for you. Annamalai ஃபேக்கெல்லாம் பண்ண மாட்டான். Annamalai is Annamalai for you. என்னுடைய குவாலிட்டி, தனிப்பட்ட குணத்தை எப்போ நான் மாற்றிக்க மாட்டேன் sir. People know I'm package. நான் யார்கிட்ட வேணாலும் எங்கே வேணாலும் சண்டை போடுவேன், யாருக்கும் பயப்பட மாட்டேன். எனக்கு தோணுன கருத்தை நான் பேசுவேன்.
இது வந்து போலீஸ்காரங்க ஸ்டாப் பண்ணாங்க, அவங்களோட ஃபைட் பண்ணி ரைட்டு. இதே கேள்வி ஒரு ப்ரெஸ் மீட்டில் ஒருத்தன் கேட்டாங்கன்னா, ப்ரெஸ்ஸை வந்து நீ வந்து உப்பு போட்டு சாப்பிட்றியா, உனக்கு அறிவு இருக்கா, நீ வந்து இதுவாக நான் ஹேண்டில் பண்ணுறேன்னு சொல்லிட்டு
கேட்கிற கேள்விக்கு ஒரு தர்மம் இருக்கணும். உங்க தொழிலுக்கு ஒரு தர்மம் இருக்கு. சாப்பிட்ற சாப்பாடு உடம்புல ஒட்டணும், அதுதான் தர்மம். செய்கின்ற தொழிலினுடைய தர்மம், தொழில நேர்மை இருக்கு. உங்க கேள்வியில அந்த நேர்மையை நான் பார்க்கல.
பாயிர பாயில நாங்கள்
சார் ப்ரெஸ் நல்லவங்களா நீங்கள் எல்லாம் சொல்லுங்க, எல்லா ப்ரெஸ்ஸும் நல்லவங்கன்னு சொல்லுங்க. இந்த நான் இப்போ நான் அப்பாலஜி உங்களுக்கு கேட்குறேன்.
இந்த டிவி காரனுங்க இருக்கானுங்க பாருங்க, அவனுங்க மாதிரி உலகத்திலே அயோக்கியனும் எவனும் கிடையாது. ஓப்பனாக சொல்லு. பம்பாயில் இருக்கிற ரெட் லைட் ஏரியா மாதிரி நடத்துகிறானுங்க இப்போ கம்பெனி.
நல்லா தானே சொல்லிக்காரு. அப்புறம் இதை வரவேறுங்க.
எப்படி எல்லா அரசியல்வாதியும் நல்லவங்க இல்லையோ அது மாதிரி தான் எல்லாத்துலேயுமே நல்லவங்க இருக்கிறாங்க, கெட்டவங்க இருக்காங்க, எல்லாத்துலேயுமே இருக்காங்க.
எல்லா ப்ரெஸ்ஸும் அதே தான், அதே தான். எல்லா அரசியல்வாதி நல்ல அதே தான். எல்லா அரசியல்வாதி நல்லவ இல்லாத போது எப்படி நீங்கள் கேள்வி கேட்குறீங்களோ அதே உரிமை அரசியல்வாதி ப்ரெஸ்ஸை பார்த்து கேள்வி கேட்க உரிமை இருக்குல்ல.
ஒரு ஷூட்
பட் ஒன் சைடாக இருந்தால் I give it back sir, that is my nature. நான் வந்து
don't you think நம்ம வந்து அது எங்கே ஒரு கடலூரில் வந்து ஆம்புஷ் பண்ணுறீங்க, மங்கி மாதிரி தவறீங்கன்னு சொல்கிறதா இருக்கட்டும், இல்லாட்டி கோயம்புத்தூரில் பேசுகிறதா இருக்கட்டும், இல்லை பல்லடத்தை ப்ரெஸ் மீட்டாக இருக்கட்டும், இல்லாட்டி வந்து நீங்கள் வந்து மன்னிப்பு கேட்குற வரைக்கும் நான் உங்கள் ப்ரெஸ் மீட்டே இந்த ஊரில் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறேன். ஏன் வேற எவர் you go வந்து ஒரு ப்ரெஸ் கூட ஒரு ஃபைட், அது வந்து ஒரு
கண்டிப்பாக சார் ப்ரெஸ்ஸோட நான் ஃபைட் தான். டே ஒன்ல இருந்து, டே ஒன் பாலிடிக்ஸ்ல இருந்து ப்ரெஸ்ஸில் சண்டை தான் போடுறேன். ஏன்னா
don't
Gopalapuram சொன்னா நீங்க எதுக்கு டென்ஷன் ஆகணும்னே? கோபாலபுரம் உங்களுக்கு என்ன? நீங்க கோபாலபுரத்துல பிறந்திருக்கீங்களா? நான் கோபாலபுரம்னா பிரதர் எதுக்கு டென்ஷன் ஆகணும்? நான் விமர்சனம் பண்றேன், நீங்க ஏத்துக்கிறது உங்க டிவில போடுறது போடாது உங்களுக்கு விட்டது.
இல்லை, இதற்கு முன்னாடி கருணாநிதியோ ஜெயலலிதாவோ எல்லாருக்குமே ஒரு முரண்பட்ட கருத்துக்கள் இருக்கும் ப்ரெஸ்ஸோட. பட் வந்து அவங்க வந்து அதை டிப்ளமேட்டிக் ஹேண்டில் பண்ணுறதுக்கும் ஒரு ஃபைரியாக வந்து அங்கே ஒரு ஒரு குவாரல் கிரியேட் பண்ணுறது
சார் மாறிடுச்சு. கலைஞர் கருணாநிதி அவங்கள்ட்ட இந்த மாதிரி கேள்வி அவங்க கேட்கலையே. சார் உங்கள் சொத்து சதவீதம் வந்து 117% உயர்ந்துச்சு.
இல்லை,
நான் பதில் என்ன கேட்டது யார்? ஒன் ரெப்யூட்டட் நியூஸ் பேப்பர். ஏன் கேட்டாங்க? கடலூரில். நான் சொன்னேன் தம்பி 11% உயர்ந்திருக்கு. ஆனால் இல்லைனே ஆஃபீஸில் 11.7, அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணா 11.7 117 டைப் அடிச்சு அனுப்பிட்டாங்கண்ணே, அதான் 117 கேட்டேனே, ரொம்ப சாரிண்ணே. This is the kind of press people have to deal daily.
ஒரு ஃபுல் ஸ்டாப்ல இல்லை, அவங்கள்ட்ட கேட்டிருக்கேன்.
கலைஞர்கிட்ட போய் இந்த கேள்வி கேட்பீங்களா நீங்கள்? இல்லை ஜெயலலிதாட்ட போய் இந்த கேள்வி கேட்பீங்களா?
இல்லை உங்களுக்கு.
ஜெயலலிதா ஆட்சி பண்ணி இந்த கேள்வி நீங்க ஜெயலலிதா போய் கேட்க முடியுமா? கேட்கவே மாட்டீங்களா? பயப்படுவீங்க பத்திரிகைக்காரங்களை. நீங்க ஆமா, பிரஸ் மீட் கொடுத்தா நீங்க போய் கேளுங்க, பிரஸ் மீட் கொடுங்கன்னு கேளுங்க. என்ன உங்களை இவ்வளவு பேர் நிக்க வச்சனே, நீ கேளுங்க பாப்போம். பிரஸ் மீட் கொடுங்க, கொடுக்குற உங்களுக்கு தைரியம் இருக்குமா?